IPL 2025 பார்த்தீங்கன்னா எப்போதுமே கிளைமேக்ஸ் வர வரைக்கும் யார் செலக்ட் ஆயிருக்கா பிளே ஆஃப்ஸ்க்கு அப்படிங்கிற விஷயம் வந்து சஸ்பென்ஸாகவே இருக்கும். ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா 7 மேட்ச் பெண்டிங் இருக்கும் போதே 4 டீம் யார் யார் குவாலிஃபை ஆயிட்டான்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. பெரிய சஸ்பென்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. வழக்கமாக பிளே ஆஃப்ஸ்னாலே csk அப்படின்லாம் வந்துட்டு நிறையா மீம்ஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம். போன வருஷமும் பிளே ஆஃப்ஸ்க்கு வந்து குவாலிஃபை ஆகலை, இந்த வருஷமும் பிளே ஆஃப்ஸ்க்கு குவாலிஃபை ஆகலை. இந்த வருஷம் கிட்டத்தட்ட 10 மேட்ச் தோத்துருக்காங்க csk. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2022 csk வந்து ஒரு 10 மேட்ச் தோத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு 10 மேட்ச் தோத்தது வந்து எல்லாருக்குமே ஒரு ரொம்ப பெரிய கேள்வியை எழுப்பியிருக்கு. அதாவது csk மேனேஜ்மெண்ட் இதுக்கப்புறமாச்சும் ஒரு ரிஃபார்ம் பண்ணுவாங்களா, புதுசாக நிறைய சான்சஸ் கிடைக்குமா யங்ஸ்டர்ஸ்க்கு, அண்ட் then அவங்க வழக்கமான ஃபார்முலாவை இனிமேலாச்சும் மாத்திப்பாங்களா அப்படின்னு எல்லாரும் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. இது சம்பந்தமா Aakash Chopra வந்து என்ன பேசியிருக்காருன்னா, அடுத்த வருஷம் csk வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும்னா என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து நான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி Aakash Chopra என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு 7 பேர் கொண்ட லிஸ்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுல யார் ஃபர்ஸ்ட் இருக்கான்னு பாத்தீங்கன்னா jadeja இருக்காரு, அடுத்து ashwin இருக்காரு, நியூசிலாந்தை சேர்ந்த Devon Conway and Rachin Ravindra, இவங்க 4 பேர் ரிலீஸ் பண்ணிடுவேன்னு இருக்காரு. அதுக்கப்புறமா Vijay Shankar, Deepak Hooda, அப்புறம் திருப்பாத்தி, மொத்தமா 7 பேரை ஒரு லிஸ்ட்டை வந்து அவர் ரிலீஸ் பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்காரு. ப்ளஸ் அதுக்கு காரணமா அவர் சொல்லியிருக்காரு, jadeja சமீபமா அவர் வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸை பெருசா கொடுக்கல, அதுவும் இல்லாம csk மேனேஜ்மெண்ட் அவரை எப்படி நம்பர் 4 அனுப்புறாங்க அப்படிங்கிறதும் புரியல. இந்த மாதிரியான சில விஷயங்கள் அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. jadejaவை வேணா நம்ம ட்ரேட் பண்ணிடலாம், அவருக்கு பதிலாக ஒரு நல்ல பேட்டரை எடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க. அதே போல Devon Conway, Rachin Ravindraவை நீங்க ரிலீஸ் பண்ணிடுங்க, அதுதான் ஒரு காமன் சென்ஸ் அப்படிங்கறத ரொம்ப ஒரு மாதிரி தாக்கி பேசியிருக்காரு. இதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, இவங்களை ரிலீஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு நல்ல அதிரடியான ஓவர்சீஸ் பேட்ஸ்மேனை வந்து நீங்க ஓப்பனிங்ல வச்சுக்கலாம். அதாவது இப்ப அடுத்த வருஷம் ருத்ராஜ் கைக்வாட் வந்துருவாரு, அவருக்கு ஆப்போசிட்ல ஒரு அதிரடி பேட்ஸ்மேன் இருந்தா நல்லா இருக்கும். ருதுராஜ் கெய்க்வாட் இருக்கும்போது அங்க அதிரடி ஆடாம அவரும் வந்து ஸ்லோவா ஆடிட்டு இருந்தாருன்னா என்ன விஷயம், என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டிருக்காரு. அப்படி இல்லையா, இப்ப நம்பர் 4ல வந்து சரியான பிளேயர் யாருன்னு பார்த்தா டெவால் பிரெவிஸ் தான். வந்ததுல இருந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு. அவருக்கு கூடவே ஒரு நல்ல பினிஷர் ரோல் செட் பண்ணி கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். அதாவது இப்ப சிவம் தூபே பாத்தீங்கன்னா அவர் ஒன்றும் பெருசா பர்ஃபார்ம் பண்ணல, ஏன்னா ஓப்பனிங் மொதல் 3 பேருமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணாதனால இவங்களுக்கு ப்ரெஷர் வந்துருது. இந்த ப்ரெஷர்னால அந்த ஃபினிஷர் ரோல் வந்து சரியா பர்ஃபார்ம் பண்ண முடியல. இது மட்டும் இல்லாம dhoni வந்து வழக்கமா வந்து 18வது ஓவருக்கு மேல வந்தாருன்னா ஒரு கிரன்ச் டைம்ல வந்து ஒரு 2-3 பால் 4-5 பால்ல நல்லாவே விளையாடிடுவாரு. ஆனா அவர் இந்த முறை 10வது ஓவர், 6வது ஓவர், 7வது ஓவர் இருக்கும் போதே இறங்க வேண்டிய சூழ்நிலை, அது மாதிரி நிறைய விக்கெட்ஸ் லாஸ் ஆயிடுது. MS Dhoni international matches ஆடாததுக்கு அப்புறம், அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் அவர் பெருசா ஆடுறது பாத்தீங்கன்னா இந்த IPL மட்டும்தான். அதுக்கப்புறம் அவருடைய வேலைகள், பர்சனல் ஒர்க்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இந்த ஒரு 3 மாசம் மட்டும், அதாவது ஜான்வரியிலே இல்ல பிப்ரவரியிலே ட்ரைனிங் வந்துட்டு அதுக்கப்புறமா இந்த ஏப்ரல் மேல நடக்கிற இந்த IPL ஆடிக்கிட்டு இருக்காரு. இப்படி ஆடும்போது அவரால் சரியான பெர்ஃபார்மன்ஸ் பெருசா கொடுக்க முடியல. இன்னொன்னு குறிப்பிட்டு பார்த்தோம்னா அவருக்கு 43 வயசு ஆயிடுச்சு. இதை குறிப்பிட்டு Sanjay Bangar என்ன சொல்றாருன்னா, நீங்க ஒரு ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறமா நீங்க 43 வயசுல ஒரு லோக்கல் மேட்ச் ஆனாலே உங்களுடைய உடல் வலிமை எல்லாமே சோதிச்சிரும். அவர் பாத்தீங்கன்னா நிறைய இன்ஜுரிஸ்ல இருக்காரு. அவருக்கு ஒரு நீ இன்ஜுரி இருக்கு. அவரால் பெருசா நடக்க கூட முடியல. அவரை வந்து நீங்க நிறைய ஓட விட்டு நிறைய வந்து எதிர்பார்த்தீங்கன்னா எப்படி இது சாத்தியம்? கண்டிப்பா நான் தோனியோட இடத்துல இருந்தேன்னா இது போதும் அப்படிங்கிற ஒரு முடிவை நான் எடுத்திருப்பேன். ஆனா அவருக்கு csk மேல இருக்கிற அந்த அபிப்பிராயம் வந்து அவரை வந்து இந்த டெசிஷனை எடுக்க முடியாம தடுக்குது அப்படிங்கிற விஷயத்த நான் பாக்குறேன். அந்த மாதிரி ரொம்ப சொல்லியிருந்தாரு. இன்னொன்னு அவர் என்ன சொல்றேன்னா, Sanjay Bangar கண்டிப்பா dhoni அடுத்த வருஷம் விளையாட வேணாம் அப்படிங்கிற ஒரு அந்த ரிட்டையர்மெண்ட் அவர் அறிவிச்சிடணும் அப்படிங்கிறத வந்து அவர் ரொம்ப தெளிவா அந்த மேட்ச்ல சொல்லியிருந்தார். அதாவது csk versus RR மேட்ச்ல வந்து அவர் குறிப்பிட்டிருந்தாரு. Sanjay Bangar என்ன சொல்றாருன்னா, இவங்களுடைய ஆர்டர், அதாவது டாப் ஆர்டர் இந்த மாதிரியான விஷயங்களை இந்த வருஷம் வந்து ஆர்டரே வந்து இவங்களுக்கு குழம்பி போயிடுச்சு. சிஎஸ்கேவோட ஆர்டர், அதாவது நம்பர் 4ல jadeja வராரு, நம்பர் 3ல சாம் கரன் வராரு, திடீர்னு பார்த்தா ஒரு மேட்ச்ல வந்து ashwin வந்து நம்பர் 3ல வராரு, இது மாதிரியான நம்பர் 4ல வராரு. இந்த மாதிரி பல குழப்பங்கள்ல இருக்கிறதுனால அவங்களுக்கு என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியல. இதே தான் வந்து ஸ்டீபன் ஃபிளமிங்கும் வந்துட்டு ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த வருஷம் எங்களுடைய ஆர்டர் ஆஃப் பேட்ஸ்மேன்ஸ் வந்து ரொம்ப ஷஃபில் ஆயிட்டே இருக்கு, எங்களுக்கு வந்து என்ன பண்றதுன்னு தெரியல. ஏன்னா ருத்ராஜ் கெய்க்வாடு திடீர்னு ஒரு இன்ஜுரி ஆயிட்டாரு, டெவான் கான்வேக்கு திடீர்னு ஒரு பர்சனல் ரீசன்ஸ்னால அவரும் கிளம்பிட்டாரு. இந்த மாதிரி நிறைய எங்களுக்கு பல சூழ்நிலைகள் காரணமா எங்களுக்கு வந்து ஆர்டர் மாத்தி மாத்தி இறக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுருச்சு. அடுத்த வருஷம் நாங்க இதெல்லாம் வந்து சார்ட் அவுட் பண்ணிடுவோம் அப்படின்னு ஸ்டீபன் பிளமிங் வந்து ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல சொல்லியிருக்காரு. அப்புறம் இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப பெரிய ஸ்பெகுலேஷன்ஸ் வந்து போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு வந்து நேத்தி இவரு சொல்லியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காருன்னா, Aakash Chopra என்ன சொல்லியிருக்காருன்னா, dhoni வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண போறாரு. அடுத்த மேட்ச் csk vs GT அகமதாபாத்ல நடக்குது. அங்க dhoni வந்து தன்னுடைய உடல்நிலை காரணமா டீமோட ஃபியூச்சரை முன்னிட்டு அவர் வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு ஸ்பெகுலேஷன்ஸ் வந்து நேத்துல இருந்து போயிட்டு இருக்கு. இதுக்கு Aakash Chopra என்ன சொன்னாருன்னா, சிரிச்சுக்கிட்டே கண்டிப்பா dhoni வந்து அடுத்த சீசன் ஆடுவாரு. என்னன்னா இப்ப அந்த டீம்ல வந்து சில பல குழப்பங்கள் இருக்கு. ஒரு 18வது ஓவர்ல இருந்து 20வது ஓவர் ஆடக்கூடிய நிலைமைக்கு அவரை கொண்டு வந்துட்டாங்கன்னா கண்டிப்பா அவருக்கு வந்து ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் அவர் கொடுத்துருவாரு. அந்த 18 ஓவர் ஆடுறதுக்கான அந்த லைன் அப், அந்த பேட்டிங் ஆர்டர், அதை மட்டும் இவங்க கரெக்ட் பண்ண வேண்டி இருக்கு அப்படிங்கிற மாதிரி Aakash Chopra சொன்னாரு. அதே போல அந்த இடத்துல Sanjay Bangar என்ன சொல்லியிருந்தாருன்னா, csk அணிக்காகவும் அவங்க ரசிகர்களுக்காகவும் dhoni நிறையவே பண்ணிட்டாரு, ஹேட்ஸ் ஆஃப் டு dhoni அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ இதுதாங்க விஷயம். என்னன்னா csk ஸ்குவாட் வந்து இப்போ ஃபுல்லாவே டிஸ்மேண்டில் பண்ணிடுவாங்க, அடுத்த வருஷம் வந்து முழுக்க முழுக்க அது வேற ஒரு டீமா இருக்கும் அப்படின்னு பல பேரோட கிரிட்டிசிசம் வந்து எடுத்துப்பாங்க csk team management அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. csk இப்போ அடுத்த வருஷம் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற கேள்வி இப்பவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். ஆக்ஷன் இன்னும் மினி ஆக்ஷன் இதெல்லாம் நிறைய இருக்கு. இதுல யார் யாரெல்லாம் ரிலீஸ் பண்ண போறாங்க, யாரை ரீட்டைன் பண்ண போறாங்க, எந்த மாதிரி சூப்பர் பிளேயர்ஸ் எடுப்பாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் இன்னும் நிறைய காலங்கள் இருக்கு. dhoni சொல்ற ஸ்டைல் தான், இன்னும் 8 மாசம் இருக்கு, நான் அதுக்குள்ளேயே ரிட்டையர்மெண்ட்டை பத்தி எப்படி யோசிக்க முடியும், இந்த 8 மாசத்துல நான் கரெக்டா இருந்தேன்னா கண்டிப்பா அடுத்த வருஷம் ஆடுவேங்கிற மாதிரி தான். பொறுத்திருந்து பார்க்கலாம்.